Hi friends, welcome to Yashikar. இது பிக் சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், எப்பயுமே இந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியா அவங்க வந்து ஆம், ஒரு சில நடிகர் நடிகைகள்லாம் மலேசியா கூட்டிகிட்டு போவாங்க, உங்களுக்கே தெரியும். நம்மளோட ம், பிரியா, அதாவது கோமதி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க போயிருக்காங்க. அதே மாதிரி சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோ நம்மளோட வெற்றி அவர் போயிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் போவாங்க. அடிக்கடிக்கு வெற்றியும் நம்ம பிரியாவும் போய் பார்த்துருக்கேன் அந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு. இப்போது நம்மளோட சுவாமி மலேசியா வந்து போகிறாரு அந்த கலர்ஸ் கலர்ஸ் ஆஃப் இந்தியா அந்த இதுக்கு. ஆம், பெரிய எக்ஸ்போ வந்து பண்ணுறாங்க போல இருக்குது. அண்ட் ஈவினிங் வித் சுவாமி, அதாவது சுவாமிநாதன் விஜய் அப்படின்னு சொல்லி Vijay T V Mahanadhi drama famous Vijay அப்படின்னு சொல்லி ஆம், போட்டிருக்காங்க. ஃப்ரீ என்ட்ரி தானா இதுக்கு போகிறதுக்கு. மலேசியாவில் இருக்கிற நம்ம விஜயோட ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு இது. வர டுவெண்ட்டி ஃபோர்த் மே வந்து ஆம், மேலேருந்து செகண்ட் ஜூன் வரைக்கும் இது வந்து போகுது போல இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர்த் மே வந்து நம்மளோட விஜய் வந்து வராறாங்க. Twenty fourth May Saturday four P M onwards அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆம், ரசிகர்கள்லாம் ரொம்ப குஷியாக இருப்பாங்க. அதாவது மலேசியாவில் இருக்கிற ரசிகர்கள்லாம் நம்ம விஜயை நேரில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பட்டாளம், ஒரு பெரிய பட்டாளமே குவிஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர்த் மே ரெடியா மக்களே நம்ம விஜயை நேரில் பார்க்கறதுக்கு. சாட்டர்டே சண்டே ஷூட் இல்லைன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே கிளம்பி மார்னிங் கிளம்பி போவாருன்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து அங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சண்டே அன்னைக்கு மார்னிங் வந்து கிளம்பி இங்கே வருவாராக இருக்கும். அதனால் ஷூட்டிங் இருக்காது. பார்ப்போம், வெயிட்.